Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி வந்து பேஷன் ஃப்ரூட்டை பற்றி ஒரு பதிவு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை வந்து ஊரே விட்டு வைக்கலை. 2-3 கிராமத்தையே போட்டு மண்ணுக்குள்ளே போட்டு மூடிடுச்சு. அப்பேற்பட்ட மழை வந்து நம்ம செடி கொடிகளை அங்கே விட்டு வைக்க போகுது. நெல்லிக்காய் மரம் வந்து ஒடிஞ்சு விழுந்துருச்சு. நாங்கள் அதை கழித்து விடுவோம் எல்லா வருஷமுமே. இந்த வருஷமும் ஒரு சைடு வந்து அது மாதிரி கழித்து விட்டாச்சு. ஒரு சைடு மாமரத்துக்கு இடுக்குள்ளே இருந்ததுனால அதை வந்து க்ளீன் பண்ண முடியலை. அது வந்து ஒடிஞ்சு விழுந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டு கொடியும் சேர்ந்து எல்லாமே விழுந்துருச்சு. அப்போ சரி, அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்தோம். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் அந்த பதிவு கொடுத்துருக்கேன். நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன். அதை கண்டிப்பாக இந்த மாதிரி கொடி வகைகள் வளர்க்குறவங்க செய்யக்கூடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு தெரியும், பேஷன் ஃப்ரூட்டு வந்து கொடி வந்து நான் மாமரத்தில் படர்த்தி கொடுத்துருந்தேன்னு. அது என்ன பண்ணுச்சுன்னா, கடகடன்னு வளர்ந்து எங்கே சூரிய வெளிச்சம் இருக்கோ அதை தேடி தான் இவங்க ஓடுறாங்க. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட மேல் பாகத்தில் தான் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. கவர் பண்ணனால நம்ம மாமரத்துக்கு சூரிய வெளிச்சம் வரவே இல்லை. வராததுனால என்னாச்சு, பூக்களும் வரல. இந்த வருஷம் அவ்வளோதான் காயும் இல்லை. 2-3 காய் தான் இருந்துச்சு, ரொம்ப அதிகமெலாம் இல்லை. நல்லாயிருக்கும் அது. இந்த மாங்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த மாமரம் நான் அந்த பதிவும் கொடுத்துருப்பேன். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து கொடி வகைகள் வந்து இந்த மாதிரி படுத்தி கொடுத்தோன்னா அதை ஃபுல்லாக கவர் நல்லாவே ஃபுல்லாகவே வந்து அப்படியே இந்த மாமரத்துக்கு வந்து ஒரு போர்வையை போத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்போ இதெல்லாம் தான் ஃபுல்லாகவே கட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒரு சைடு மட்டும் அது விழுந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நிறையா காயும் பூவும் வச்சுருக்கு. அதனால் வந்து இப்போ கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஓஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக அந்த கொடியவே கட் பண்ணணும்னு தான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட பூக்கள் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, விரிஞ்சு அப்படி இந்த கொடியில் நம்ம வந்து கீழே பந்தல் போட்டிருந்தோன்னா அதை வந்து நல்லா கிட்டே இருந்தே வந்து ரசிக்க முடியும். இது மேலே நான் படர்த்தி கொடுத்தனால வந்து இந்த மாதிரி விழுந்தது தான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நல்லாயிருக்கும் அந்த பூ பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இதுவும் வந்து அந்த அதோடய சேர்ந்து இது வந்து மாமரத்தையும் கவர் பண்ணி அது பத்தலையும் அந்த இடம் பத்தாமல் நெல்லிக்காய் மரத்துலேயும் கவர் ஆயிடுச்சு ஃபுல்லாக. அதனால் இப்போ என்ன பண்ணுச்சுன்னா அது சாஞ்சும் போயிடுச்சு. இது மழை காற்றுனால தான் நெல்லிக்காய் மரம் வந்து சாஞ்சிடுச்சு. நெல்லிக்காய், முருங்கை மரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டான மரங்கள். வந்து ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்க வேண்டியது. பெரிய நெல்லிக்காய் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒடிச்சு ஒடிச்சு மழை சமயத்தில் நிறுத்தினோன்னா நல்லா சூப்பராக விளைச்சலும் எடுக்க முடியும். நல்லா படர்ந்து விரிஞ்சு வளரும். எவ்வளோ அழகு பாருங்கள். இது இந்த பூ வந்து மொட்டாக இருக்குன்னா விரியும் போது சூப்பராக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய பூ விரிஞ்சிருக்கும் போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இனிமேல் என்னங்க, நம்ம எல்லாத்தையும் சுத்தப்படுத்துகிற வேலையில் இறங்கியாச்சு. அப்போ இந்த பதிவு நான் ஏன் கொடுத்தேன்னா, இனிமேல் கொடி வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரி மரத்துகளில் படர்த்தாமல் பந்தல் போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத இந்த காய் காய்க்காத மரத்துகளில் வந்து படர்த்தி கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். அப்போ அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.